எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவு இது மாதிரி எரியுங்கள், எதிரிகள் தவிடு பொடி ஆவார்கள், உங்கள் பக்கமே வரமாட்டார்கள், நிம்மதி பெருமூச்சு விடலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எதிரிகள் அப்படின்னா நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளை முன்னுக்கு வரவிடாமல் தடுக்கிறது ஒரு பக்கம். இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்கூ ஒரு காலேஜில் இருக்கிறோம், வேணும்னே நம்மளை டார்ச்சர் பண்ணுறது, வேணும்னே நம்மளை டென்ஷன் படுத்துறது, அந்த மாதிரி இருக்கிற எதிரிகள் ஒரு பக்கம். சில நேரம் இந்த விருப்பப்பட் விருப்பப்படுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேண்டாம் அவன் கெட்டவனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு விலகுவாங்க. அவனை அவன் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை பெண்ணோ ஆணோ யார் வேணாலும் இருக்கலாம், அதில் அந்த மாதிரி அவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க. அந்த எதிரிகள் வந்து அந்த அவங்கக்கிட்ட வந்து நான் தப்பிக்கணும், அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்தது சொந்தக்காரங்களே, இப்போ வந்து ஒரு இடத்துக்காக சண்டை வரும், ஒரு வீடுக்காக பிரச்சனை வரும். ஏ அக் அதை விட இன்னொரு விஷயம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஒரு பைக்கு விடுறேன்னு ஒரு பிரச்சனை, கார் விடுறதுக்கு ஒரு பிரச்சனை, தெருவில் குப்பையை பெருக்கி எங்கள் வீட்டில் தள்ளிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை, செடி மரம் வந்தால் மரத்துலேருந்து தேங்காய் எங்கள் வீட்டு மேலே விழுதுன்ற ஒரு பிரச்சனை. அதனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எதிரிகள். சில நேரம் இந்த அக்கம் பக்கம் எதிரி எதிரிகள் தொல்லை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதே மாதிரி சொந்தக்காரங்களையும் அதே மாதிரி தான், நம்மளை எதையாவது ஒரு பிரச்சனை பண்ணி இவங்க வீழணும், இவங்க இந்த அளவுக்கு என்னடா இது, நம்ம நம்ம ஏதாவது செய்கிறோம் ஆனாலும் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களேன்னு ஒரு பேச்சு. இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம எப் நம்ம கஷ்டப்படுறோன்னு நினைக்கிறவங்க முன்னாடி நாம் நல்லா வாழ்ந்து காட்டணும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய அடியாக இருக்கும். நம்ம அவங்க கஷ்டப்ப அவங்க வந்து நம்ம நினைக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே நம்ம நம்ம குடும்பத்துலேயே நம்ம வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டு அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி முன் ஒரு எதிர்நீச்சல் போட்டு நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு தான் பார்க்கணும். அவங்க எதிர்க்க நல்லா வாழ்ந்து காட்டணும், அதுதான் நல்லது. இப்போ இந்த எதிரிகள்லாம் நானும் எவ்வளோ செய்கிறேம்மா, ஆனால் இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு இதை எரிக்கலாம், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இரவு இதை மாதிரி நீங்கள் செஞ்சு எரிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான தாந்திரிகம், நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பரிகாரமும் கூட. உங்களுக்கு உடனே ரிஃப்ளெக்ட் தெரியும். எனக்கு தெரிஞ்சதை ஒன்று சொல்கிறேன். செய்வினை வைக்கிறது, வைப்பு, இதெல்லாம் வந்து நம்ம போயிட்டு வைப்பு வைக்கிறது, சூனியம் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய தேவையில்ல. திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணைன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய மன ஆறுதலுக்கு நம்ம இதை பண்ணிட்டோம், நம்ம எதிரி நம்ம பக்கமே வரமாட்டோம். உண்மை, இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவன் எதிரி உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்போ நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் கூட முறையிடலாம், உங்களால் இதை செய்ய முடியலன்னா. ஆனால் இதை செய்யுங்க, கட்டாயம் அந்த எதிரிகள் உங்கள் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. ஒரு ஒரு ஒருத்தொருத்தவங்க என்கிட்ட கேட்குறீங்க இல்லைங்களா, என் மா என் நாத்தனாரே என்னை வந்து இந்த மாதிரி டென்ஷன் என் என் குடும்பத்துலேருந்து பிரிக்க பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு சொல்லி அந்த பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த குடும்பத்தில் எனக்கும் என் கணவருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, பிரிக்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாமியாரே அப்படி செய்கிறாங்கன்றது அது ஒரு பக்கம். இல்லைன்னா குடும்பத்தோடு இருக்கிறோம், அந்த வந்துக்கிற மருமகள் வந்து என்னை என் பிள்ளைய வந்து பிரிக்க பார்க்குறா, என் பிள்ளைய என்கிட்ட பேச விட மாட்டேங்கிறா, என் பிள்ளைக்கு எனக்கு வந்து செய்ய வேண்டியது செய்ய விட மாட்டேங்கிறா. இது நிறைய வீட்டில் நடக்கிற ப பெரிய பிரச்சனை இது. அப்போ அந்த மாமியார்கள் கூட இதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு இதை இரவு நேரத்தில் எரியுங்கள். இதுக்கு வந்து ரொம்ப அருமையான இது தாந்திரிகமாக இருக்கும். உங்களுக்கு நல்லாவும் ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும் ஒரு நாள் நீங்கள் செஞ்ச உடனே. இதை நீங்கள் எத்தனை நாளைக்கு நீங்கள் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த எதிரிகள் உங்கள் பக்கம் வராமல் இருக்கிற வரைக்கும் இதை செய்யுங்க. வராமல் அவங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டோம், அவங்க என்ன தவிடு பொடி ஆனால் கூட, ஏன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுக்கு என்ன தோணும், இவங்க ஏன் நம்மளை இந்த பாடுபடுத்துகிறாங்க, நம்மளே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கிறோம். எனக்கு எனக்கு ஒன்று தோணும், பெண்களாக பிறந்தவங்களே நம்மளாம் பேசிக்கிற போது பேசுறது உண்டு, நம்மளே பாவம் பண்ணி தான் என்னமோ பா பெண்களாக பிறந்தது மாதவம் செய்திட வேண்டும்னு சொல்கிறவங்களாம் சொல் சொல்லலாங்களே தவிர, பெண்கள் என்றாலே ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள். அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது, அவங்கள வந்து வன்கொடுமை பண்ணுறது, இதெல்லாம் வந்து செய்யாமல் இருந்தாலே ரொம்ப நல்லது. இப்போ இந்த இந்த விஷயத்துக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பு கலர் துணி வேணும். அந்த கருப்பு கலர் துணி தான் நம்ம செய்ய போகிற இந்த விஷயத்துக்கு அருமையான ஒரு தாந்திரிகமாக உங்களுக்கு இருக்கும். சரி, ஒரு க எது அடுத்து கருப்பு கருப்பு கலர் துணி கூட ஒரு பெரிய கற்பூரம், நல்ல ஒரு சைஸாக பெரிய கற்பூரம் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கற்பூரம் நல்லா வெள்ளையாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு ரூபா வில்லை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, ஒரே வில்லையாக இருக்கும். அஞ்சு ரூபாய்க்கு ஒரே வில்லை இருக்கும், பத்து ரூபாய்க்கு ஒரே வில்லை இருக்கும். அந்த வெள்ளை கற்பூரம் ரொம்ப முக்கியம். அந்த கற்பூரத்தில் எங்கெல்லாம் எழுத முடியுமோ அந்த எதிரியின் பெயரை அதை எழுதுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு அதை எழுத வரல, கற்பூரத்தில் எழுத வரலன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அவங்க பேரை எழுதுங்க. எனக்கு இவங்க ரொம்ப தொந்தரவு. சில பேர் கேட்குறீங்க இல்லைங்களா, எனக்கு மறைமுக எதிரிமா, யார் தான் அந்த மாதிரி செய்கிறாங்கன்னே தெரில, ஆனால் மறைமுகமாக எனக்கு ஏதோ செஞ்சிடுறாங்க அப்படின்றவங்க கூட, சில பேர் செய்வினையில் ஆட்பட்டவங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். எனக்கு அவங்க தான் எனக்கு செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு மனசில் படுது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த பேப்பரில் அவங்க பேரை எழுதிருங்க. இது எப்படி எந்த திசையை நோக்கி உட்காந்து செய்யணும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கி உட்காந்துக்கோங்க. இது யார் வேணாலும் செய்யலாம், வேற்று மதத்தினரும் செய்யலாம். இல்லை ஒரு சிலர் நினைக்கலாம், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருந்தால் கூட யாராவது நமக்கு செய்வினை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு மனசு இருக்கும். யாராவது ஒருத்தவங்க எதிரின்றவங்க உங்களுக்கு மனசில் இருக்கும். அந்த எதிரியோட பேரை அந்த வெள்ளை பேப்பரில் கருப்பு கலர் பெண்ணு கொண்டு எழுதிருங்க. அதை எழுதிட்டு அது மேலே அந்த கற்பூரத்தை வச்சுருங்க. கொஞ்சோண்டு வெண்கடுகை அதில் அந்த அது அந்த பேப்பர் மேலே வச்சுருங்க. அது மேலே அந்த கற்பூரத்தை வச்சுருங்க. க நல்லா ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க அதை. இதை நீங்கள் கட்டும் பொழுதே மனசு முழுவதும் வேற எங்கேயும் அலைப்பாயக்கூடாது. நம்மள நம்ம நம்மள இந்த எதிரி, ஏன்னா அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம்னா ராத்திரி தூக்கமே போயிடும்னுவாங்க. இவங்க என் நம்மகிட்டேருந்து வாங்கிக்கிட்டும் நம்ம நம்மகிட்டேருந்து எந்த பொருளையும் வாங்கிட்டாங்க, நம்மகிட்டேருந்து எல்லா உதவியும் வாங்கிக்கிட்டு நம்மளை பற்றியே பேசும்பொழுது பின்னாடி அவங்க பேசும்பொழுது மனசு அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும். அவ்வளோ நம்மளை ஒரு பாவமும் செய்யலையே, நம்ம ஒரு இதுவும் பண்ணலையே, ஆனால் நம்மளையே இவங்க டார்கெட் பண்ணுறாங்கன்னு நம்ம எதிரி அந்த மாதிரி நம்ம டார்ச்சர் கொடுக்குற எதிரிகளை இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. எழுதி வச்சுட்டு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க, நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. ஏன்னா இந்த கற்பூரம் நம்ம பெரிய கற்பூரம் அதில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கற்பூரம் கரையிற மாதிரி அந்த எதிரிகள் கரைஞ்சிருவாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்ய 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 ஒரு நாள் செஞ்சிட்டோமா உடனே எனக்கு எதிரிகள் தீரலைன்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு வாரமும் நீங்கள் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள், ஞாயிற்றுக்கிழமை இரவு நல்ல உகந்த நாள். இரவு ஒம்பது மணிக்கு நம்ம தலையெல்லாம் சுற்றணும் கித்தணும் எந்த அவசியமும் இல்லை. தெற்கு நோக்கி உட்காந்துக்கிட்டு முதல்ல இந்த பேப்பரில் எனக்கு இந்த மாதிரி எதிரிகள் எத்தனை எதிரி இருந்தாலும் அத்தனை எதிரி பேரும் அந்த ஒரே பேப்பரில் எழுதுங்க. எழுதிட்டு அதை அந்த பே அந்த முடிச்ச கட்டி கற்பூரம் வெண்கடுகு அந்த வெள்ளை பேப்பர் எழுதின பேப்பர் முடிச்சா கருப்பு துணி கண்டிப்பாக வேணும். அந்த கருப்பு துணியில் கட்டி எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் நடு ரோட்டில் எரிச்சா ரொம்ப நல்லது. இல்லை வாசப்படியில் எரிச்சா எங்கள் வீட்டு வாசப்படியில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் எரிங்க. எனக்கு தெரிஞ்சதுனால அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தொந்தரவு இருந்தால் கூட இதை நடு ரோட்டில் வச்சு அவங்க எதிர்க்க கூட பார்க்கட்டும், எரிங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் உண்டாகும், நம்ம இவங்க கிட்ட போகக்கூடாது, இவங்க எதையோ பண்ணுறாங்க, நாம் இனிமேல் இவங்க தொந்தரவு நம்ம இனிமேல் இவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களா விலகி போயிடுவாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.